ஹே ஆல், இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு தான் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து கண்டிப்பாக இது வந்து ப்ரொமோட் வீடியோ கிடையாது, கண்டிப்பாக கிடையாது, கிடையாது, கிடையாது. அது நான் வந்து சொல்லிக்கிறேன். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா மஸ்கிட்டோ நெட்டு. அது வந்து கொசு வலை. இது வந்து வீட்டில் வந்து கொசுவர்த்தி அது நிறைய நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அது வந்து நம்ம ஸ்மெல் பண்ணுறதுனால நிறைய நமக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா தீங்கு வரும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்பவே பெட்டர். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் வந்துச்சு. ரொம்ப பெருசு. அது சைஸ் எல்லாம் எனக்கு தெரியல. ஒரு வேளை எங்களோட பெட் சைஸ் வந்து நாங்கள் வந்து கொடுத்துருந்தா ஒரு அந்த இது வந்திருக்குமோ என்னவோ. ஆனால் ரொம்ப பெ பெட்டுக்கும் பெருசாக இருந்தது. நீங்கள் வந்து அதிகம் தினம் ஒரு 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 கொசுவத்தி வந்து இருபது ரூபா முப்பது ரூபான்னு கொடுத்து வாங்குறதுக்கு இது மாதிரி வாங்கி போட்டிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு டூ டூ டு த்ரீ மந்த்தாவது நமக்கு இது வந்து நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் இது வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு சிஸ்ஸர் எடுத்து நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து அப்படியே கூட கையால் கூட இது பிரிக்கலாம். இதுக்கு அதுதான் சிஸ்ஸரே தான் வேணுங்கிறதில்ல. நான் வந்து எனக்கு பிடிச்ச கலரில் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். நிறைய கேர்ள்ஸுக்கு வந்து பிங்க்குன்னா ரொம்ப பிடிக்கும். பட் எனக்கு வந்து ப்ளூ கலர் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து ப்ளூ கலர் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டேன். இந்த நெ கொ கொசு வலை வந்து நிறைய கலரில் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஃப்ளிப்கார்ட்டில் வந்து சர்ச் பண்ணி வாங்கிக்கோங்க. என்னால் லிங்க் கொடுக்க முடியாது. இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் நான் வந்து வாங்கினேன். பட் ஆனால் ரொம்ப பெருசு, ரொம்ப லாங். நான் வாங்கினதில் வந்து மூணு பேர் வந்து கம்ஃபர்டபுளாக படுக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுள்னால் ரெண்டு பேர் படுக்கலாம். ரொம்ப மூணு பேர் படுக்கணுன்னா ஓரளவுக்கு ஓகே, அந்த அளவுக்கு இருந்தது. ஓகே காய்ஸ், இதோட அன்பாக்சிங் வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. என்னுடைய சேனல் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு இன்னொன்று சொல்லிக்கிறேன், நான் நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணி என்னோடய சேனல் வந்து ரொம்ப பின்தங்கிட்டே போகுது. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் மட்டும்தான் நான் போட்டுட்ருக்கேன். இருந்தும் எனக்கு வந்து வியூஸ் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னு எனக்கு புரியல. அண்டு அவ்வளோதான், வேறு என்ன. ஓகே, இந்த சே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye from Nisha.